Bajau என்பது கடல்சார் தென்கிழக்கு ஆசியாவின் பல ஆஸ்ட்ரோனேசியன் இனக்குழுக்களை குறிக்கிறது. பஜாவ் மக்கள் பொதுவாக கடல்வழி வாழ்க்கை முறையை வாழ்கின்றனர். மேலும் சிறிய பாய்மர கப்பல்களை பயன்படுத்துகின்றனர். அகதிகளாக கருதப்படும் பஜாவ் மக்கள் நிலத்தில் வாழ அனுமதிக்கப்படவில்லை. எனவே கடலில் மர குடிசைகளை கட்டி வாழ்கின்றனர். பஜாவ் மக்கள் சில சமயங்களில் கடல் ஜிப்சிகள் அல்லது கடல் நாடோடிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். மலேசியாவின் சபா மாநிலத்தை பூர்வீகமாக கொண்ட சில பஜாவ் இனக்குழுக்கள் அவர்களின் பாரம்பரிய குதிரை கலாச்சாரத்திற்காக அறியப்படுகின்றன. பஜாவ் இனக்குழு பாரம்பரியமாக பிலிப்பைன்ஸில் உள்ள சிறு தீவு கூட்டத்தின் பல தீவுகள், மிண்டனோவாவின் கரையோர பகுதிகள், வடக்கு மற்றும் கிழக்கு போர்னியோ, செலிப்ஸ் மற்றும் கிழக்கு இந்தோனேஷிய தீவுகள் முழுவதிலும் இருந்து வந்தவர்கள். பிலிப்பைன்ஸில் பஜாவ் மக்கள் மத ரீதியாக அவர்களை ஒத்த இனக்குழுவான மோரோ மக்களுடன் குழுவாக வசிக்கின்றனர். கடந்த 50 ஆண்டுகளில் பிலிப்பைன்ஸின் மிண்டனோவா பிராந்தியத்தில் ஏற்பட்ட மோதலால் பிலிப்பினோ சமா பஜாவ் மக்களில் பலர் அண்டை நாடான மலேசியா மற்றும் பிலிப்பைன்ஸின் வடக்கு தீவுகளுக்கு இடம்பெயர்ந்துள்ளனர். 2010ஆம் ஆண்டு நிலவரப்படி பஜாவ் மக்கள் மலேசிய மாநிலமான சபாவில் இரண்டாவது பெரிய இனக்குழுவாக இருந்தனர். மோசமான சூழ்நிலைகளில் வாழ்ந்தாலும் பஜாவ் மக்கள் அமைதியான, விருந்தோம்பல் மிக்க மற்றும் மகிழ்ச்சியான மக்களாக கருதப்படுகின்றனர். பஜாவ் மக்கள் அவர்களின் நாடோடி வாழ்க்கை முறை காரணமாக கணிசமான எண்ணிக்கையில் கல்வி அறிவு இல்லாதவர்களாகவும் ஏழ்மை நிலையிலும் உள்ளனர். பஜாவ் இனக்குழு பல துணைக்குழுக்களை கொண்டுள்ளது. இந்த குழுக்கள் மத ரீதியாக மாறுபடலாம். சன்னி இஸ்லாம் மற்றும் சுஃபி மரபுகளின் தாக்கம் கொண்ட நாட்டுப்புற இஸ்லாம் முதல் ஆவிகள் மற்றும் மூதாதையர்களின் ஆன்மாக்களை வழிபடும் அனிமிஸ்டிக் நம்பிக்கைகள் வரை ஏதாவது ஒரு மதத்தை பின்பற்றுகிறார்கள். பஜாவ் மக்கள் கடலிலேயே குழந்தையை பெற்றுக்கொள்கிறார்கள் மற்றும் குழந்தைகள் பிறந்தது முதல் கடலிலேயே வாழ விதிக்கப்பட்டிருக்கின்றன. குடும்பத்துடன் மரத்தாலான குடிசையில் வசிக்கும் இவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள அருகாமையில் இருக்கும் தீவுவாசிகளுடன் கடல் உணவுகளை வியாபாரம் செய்கின்றனர். அரிசி, தண்ணீர் மற்றும் பிற உணவுப் பொருட்களை வாங்கவும் தங்களிடம் இருக்கும் மீன்களை விற்பனை செய்யவும் குறுகிய காலத்திற்கு மட்டுமே கடலில் இருந்து நிலத்திற்கு வருகிறார்கள். ஒவ்வொரு நாளும் சிறுவர்கள் ஒரு சிறு மரப்படகை எடுத்துக்கொண்டு ஈட்டி மற்றும் வலைகளுடன் மீன்களை தேடி செல்கின்றனர். பஜாவ் குழந்தைகளுக்கு பள்ளிக்கு செல்ல எந்த வாய்ப்பும் இல்லை. எனவே அவர்களுக்கு எதிர்காலத்தில் எந்த விதமான வேலை வாய்ப்புகளும் இல்லை. மீன் பிடிப்பதே இவர்களின் முக்கிய வருமானம் என்பதால் அனைவரும் மீன் மற்றும் ஆக்டோபஸ் பிடிப்பதில் தீவிரமாக இருக்கின்றனர். பகல் பொழுது முழுவதிலும் மீன்களை தேடி கடலுக்கு செல்லும் இவர்கள் சூரியன் மறைந்ததும் தங்கள் குடிசைகளுக்கு திரும்புகிறார்கள்.